வாங்க கடவுளே, வாங்க கடவுளே. 12/1/2025 அன்று நமது ஐயா விவேகானந்தர் பிறந்த நாளான அன்று அவரின் புகழை மேலும் மேலும் கொண்டு செல்விக்கும் வகையில் உங்களுக்காக இதோ ஒரு பொன்மொழி. வெற்றியை நாம் சுமப்பதன் மூலம் ஒரு மென்மையான பூவைத்தான் கொண்டுள்ளோம். அதே போன்று தோல்வியை கண்டு சுமந்து கொண்டு போனால் அந்த இதயம் இரும்பை விட வலிமையானது. ஆகவே தோல்வியை கண்டு நீ பயப்படாமல் அந்த தோல்வியை நீ தூக்கி எறிந்து தகர்த்து எறிந்து நீ அடைகின்ற லட்சிய பாதையை கவனம் செலுத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு நேரத்திலும் அந்த கவனத்தை திசை திரும்பாமல் உன்னுடைய லட்சிய பாதையை அடைய வேண்டும் என்று கந்தன் கதிர் காவடி குழு மூலியமாக மேலும் மேலும் உங்கள் திருவிழாவில் ஜொலி ஜொலிக்க அற்புதமாக்க அழைப்பீர் அழைப்பீர். வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, என்றும் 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 உங்கள் காவடி மாரி.